அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இந்த அமைப்பின் மூலமாக தமிழகத்திலும் பாண்டிச்சேரியிலும் மத நல்லிணக்கத்தை உண்டாக்கும் விதமான பல்வேறு நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியின் ஒரு அங்கமாக இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கிற தலைப்பிலே முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாம் பற்றிய புரிதலை உண்டாக்கக்கூடிய விதமான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சியினை பல்லாண்டுகளாக நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். தலைப்பை பார்த்த உடனே சில சகோதர சகோதரிகள் நினைப்பீங்க, அதுக்கு ஏன் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம்னு போடுறாங்க, அப்ப இஸ்லாம் மட்டும் இனிய மார்க்கம், மற்ற மதங்கள்லாம் இனிய மார்க்கம் இல்லையா? இந்து மதம் இனிய மதம் இல்லையா? கிறிஸ்தவ மதம் இனிய மதம் இல்லையா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். நாங்க பிற மதங்களை குறை சொல்லக்கூடிய நோக்கத்தில் இந்த தலைப்பை சூட்டலை. உங்களுக்கே தெரியும், இந்தியாவுல ஏன் உலக அளவுல அதிகம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட மார்க்கமாக இஸ்லாம் தான் இருக்கிறது. பல்வேறு விமர்சனங்களை தாங்கி நிற்கக்கூடிய மார்க்கமாகவும் இஸ்லாம் தான் இருக்கிறது. இஸ்லாத்தின் மீது விமர்சனம் செய்யப்படுகின்ற அளவிற்கு வேறு மதங்களின் மீது அவ்வளவு விமர்சனங்கள் இல்லை. இஸ்லாத்தின் மீது ஏராளமான முத்திரைகள் குத்தப்படுவதைப் போல பல்வேறு பெயர்கள், பல்வேறு பழிகள் இந்த மார்க்கத்தின் மீது விழுவதை போன்று வேறு எந்த மார்க்கத்தின் மீதும் அப்படியான பழிகள் சுமத்தப்படுவது இல்லை. இஸ்லாத்தை பத்தி என்னவெல்லாம் சொல்லுகிறார்கள்? இஸ்லாம் பயங்கரவாத மார்க்கம், அது பயங்கரவாதத்தை தூண்டுகிறது. இந்த சபையில் வந்து நிற்கக்கூடிய, வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளில் கூட பலர் நீங்க அப்படி நினைச்சிருக்கலாம். உண்மைதானே, இஸ்லாம் பயங்கரவாத மார்க்கம் தானே, பாய்மார்கள் தானே ஆயுதங்களை தூக்கிட்டு நிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. பாகிஸ்தான்ல நடக்கிறது தெரியாதா? பங்களாதேஷ்ல நடக்கிறது தெரியாதா? ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பை பற்றி தெரியாதா? பயங்கரவாதிகள் எல்லாரும் முஸ்லிம்களாகத்தானே இருக்கிறாங்க என்று கூட நீங்க நினைச்சிருக்கலாம். அப்ப இஸ்லாத்தின் மீது இந்த பயங்கரவாத செயல்களை இஸ்லாம் ஆதரிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதான ஒரு விமர்சனம் சொல்லப்படுகிறது. குர்ஆன் அவ்வாறு சொல்கிறது என்று சொல்கிறார்கள். இதோ உங்களுக்கு முன்பாக நாங்கள் குர்ஆனை வைத்திருக்கிறோம். உங்களில் யாரும் விரும்பினால் குர்ஆனினுடைய தமிழாக்கத்தை நாங்கள் அன்பளிப்பாக தருவதற்கும் தயாராக இருக்கிறோம். நீங்களே படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. குர்ஆனை பற்றி பல கருத்துக்களை சொல்வார்கள். பயங்கரவாதத்தையே குர்ஆன் தான் சொல்லுது. முஸ்லிம்களை எல்லாம் ஆயுதம் தூக்குமாறும் முஸ்லிம் அல்லாதவர்களை எல்லாம் வெட்டுமாறு கொல்லுமாறு குர்ஆன் சொல்கிறது. அதை கூட எப்படி சொல்லுவாங்க? காபிர்களை கண்ட இடத்தில் வெட்டுங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. சொல்லுதா இல்லையா? இப்படி எல்லாம் விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். அப்ப இதற்குண்டான தெளிவுகளை கொடுக்க வேண்டிய கடமை முஸ்லிம்களாகிய எங்களுக்கு இருக்கிறது. உண்மையிலே இஸ்லாம் அப்படித்தான் சொல்லுதா? பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறதா? மனித உயிர்களை கொல்லுமாறு, குறிப்பாக முஸ்லிம் அல்லாத நபர்களை எல்லாம் கொல்லுமாறு குர்ஆன் கட்டளையிடுகிறதா? குர்ஆன் அப்படி எங்காவது ஒரு இடத்தில் ஒரு வசனம், இறை வாக்கு இருக்கிறதா? இதையெல்லாம் நம்ம தெளிவுபடுத்தணும்.
முஸ்லிம் பெண்களை நீங்க பார்ப்பீங்க, அன்றாட உங்களுடைய நடைமுறையிலும் பார்ப்பீர்கள், ஏதோ இந்த சபையிலும் கூட பார்ப்பீங்க. மற்றவர்களெல்லாம் குறிப்பிட்ட விதத்தில் ஆடை அணிந்திருக்கின்ற பொழுது முஸ்லிம் பெண்மணிகள் பெண்கள் மாத்திரம் ஒரு குறிப்பிட்ட விசேஷமான ஆடையை அணிகிறார்கள், புர்கா அணிகிறார்கள், தலை முக்காடு அணிகிறார்கள். இதை பார்த்துவிட்டு குர்ஆன் பெண்களை எல்லாம் அடிமைப்படுத்துகிறது. பாருங்க, ஒரு பெண் குழந்தையை வெளியே கொண்டு வருவதா இருந்தா கூட புர்கா மாட்டி அனுப்பி வைக்கிறாங்க. இது அடிமைத்தனம் தானே, கட்டாயப்படுத்துகிறார்கள், பெண்களுடைய சுதந்திரத்தை பறிக்கிறது. இப்படியான விமர்சனம் இஸ்லாத்தின் மீது, குர்ஆனின் மீது சுமத்தப்படுகிறது. இப்படி ஏராளமான விமர்சனங்கள். மத சகிப்புத்தன்மையை இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை, நல்லிணக்கத்தை இஸ்லாம் விரும்புவதில்லை, அது பயங்கரவாதத்தையும் அடிமைத்தனத்தையும் மட்டுமே இஸ்லாம் விரும்புகிறது. இஸ்லாம் என்பதே வாளால் பரப்பப்பட்ட ஒரு மார்க்கம்தான். தமிழகத்தில் இன்றைக்கு பல மக்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள், பாண்டிச்சேரியில் பல மக்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள் என்றால் அதற்கெல்லாம் காரணம் முகலாய மன்னர்கள் இந்திய நாட்டை ஆளுகின்ற பொழுது வாளால் நிர்பந்தித்து அவர்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு மாற்றினார்கள், இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த கருத்துக்கள் தான் பொது சமூகத்தில் பரவலாக பரப்பப்படுகிற கருத்துக்களாக இருக்கிறது. அப்ப நாம அனைவரும் கலந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தமிழகமாக இருந்தாலும் பாண்டிச்சேரியா இருந்தாலும் இந்த மாநிலத்துல இந்த பகுதிகளில் முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் அனைவரும் கலந்து வாழ்வோம். அருகாமையில வசித்துக் கொண்டிருக்கிறோம். மனதளவில் சகோதரர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அரசியல்வாதிகள் நம்மை வேறுபடுத்தி பார்த்தாலும், அரசியல்வாதிகள் தங்களுடைய வாக்குக்காக நம்மை மதத்தால் பிளவுபடுத்தி அரசியல் செய்தாலும், மக்களாகிய நாம் நம்முடைய மனங்களால் பிளவுபடவில்லை, ஒன்றுபட்டவர்களா இருக்கும். எப்படி ஆங்கிலேயன் நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த பொழுது அவனை விரட்டி அடித்து இந்த நாட்டை சுதந்திரம் பெற்று தருவதற்காக போராடுகின்ற வேளையில் முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் ஒன்றுபட்டு நின்றோமோ, ஒற்றுமையோடு ஆங்கிலேயனை விரட்டி அடித்தோமோ, அதே ஒற்றுமை இன்றைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது. அதே புரிதல், அதே நல்லிணக்கம் இன்றைக்கும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது. சொல்லப்போனா இந்த இந்து முஸ்லிம் என்கிற விளையாட்டெல்லாம் யார் உருவாக்கியது? ஆங்கிலேயன் உருவாக்கியது. நம்ம முன்னோர்கள் ஒன்றுபட்டு ஆங்கிலேயனை விரட்டி அடித்தார்கள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய படையில் ஏராளமான முஸ்லிம்கள், கொடிகாத்து குமரன் என்று சொல்வோமே, அவருக்கு கீழ் பல்வேறு முஸ்லிம்கள், காந்திஜியினுடைய தலைமையை ஏற்று அவரின் கீழ் பல்வேறு சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்தவர்களில் பலர் முஸ்லிம்கள். இப்படி எல்லோரும் முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் அனைவரும் தங்களுடைய மத அடையாளங்களுக்கு அப்பாற்பட்டு நாட்டின் சுதந்திரத்திற்காக வேண்டி ஒன்றுபட்டு நின்றார்கள். ஆங்கிலேயனை விரட்டி அடிக்க வேண்டும், நமது நாட்டை நாம் தான் ஆள வேண்டும், நமது நாட்டின் வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற தேச உணர்வோடு நம்ம முன்னோர்கள் ஒன்றுபட்டு போராடி கொண்டிருந்த வேளையில் ஆங்கிலேய பண்ண சதி வேலை. அவன் தான் முத முதல்ல இந்த பிரிவினையை உண்டாக்குறான், இந்து முஸ்லிம் விளையாட்டு. எதற்காக? அவனுக்கு எதிராக நடைபெறக்கூடிய கிளர்ச்சிகளையும் போராட்டங்களையும் அதன் வீரியத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்களுக்கு மத்தியில், போராட்டக்காரர்களுக்கு மத்தியில் பிரிவினையை உண்டாக்குவது. அவர் இந்து, இவர் முஸ்லிம், இவர் உன்னுடைய கடவுளை ஏற்கவில்லை, அவன் உன்னுடைய கடவுளை ஏற்கவில்லை என்றெல்லாம் மத வேறுபாடு உணர்வுகளை தூண்டி இந்து முஸ்லிம் என்கிற விளையாட்டை விளையாடியவன் முதலில் ஆங்கிலேயன். போராட்டத்தை முனைமழுங்க செய்ய வேண்டும் என்பதற்காக. அதை வென்று நம்முடைய முன்னோர்கள் ஆங்கிலேயனை விரட்டி அடித்தார்கள். ஆனால் ஆங்கிலேயன் இந்த நாட்டை விட்டு வெளியேறி விட்டான். அவன் உருவாக்கிய மத வெறுப்புணர்வு இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அரசியல்வாதிகளால் அதற்கு அவ்வப்போது உயிர் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எப்போதெல்லாம் தங்களுக்கு தேவையோ அப்போதெல்லாம் இந்த இந்து முஸ்லிம் விளையாட்டை விளையாடி மக்களை பிளவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப ஒரு உண்மையான புரிதல், ஒரு குடும்பமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய நம்பிக்கை என்ன, எங்கள் கலாச்சாரம் என்ன, எங்கள் வழிபாடு என்ன என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க நம்பிக்கையை, உங்க வழிபாடுகளை, உங்களுடைய மதம் சார்ந்த சடங்கு சம்பிரதாயங்களை நாங்க புரிஞ்சுக்கணும். பரஸ்பரம் அவ்வாறு ஒரு புரிதல் இருக்கும் பொழுதுதான் வெளியில் சொல்லப்படுகிற தவறான பிரச்சாரங்கள் எல்லாம் பொய் என்பதை நம்ம உணர்வோம். நமக்கு மத்தியில நல்லிணக்கம் பேணப்படும். மத நல்லிணக்கம் பேணப்படுவதற்கு எல்லோரும் இந்துக்களாக மாறணும், எல்லோரும் முஸ்லிம்களாக மாறணும், எல்லோரும் கிறிஸ்தவர்களாக மாறணுங்கிற அவசியம் இல்லை. பரஸ்பரம் உங்க நம்பிக்கையை நான் தெரிந்து கொள்ளணும், எங்கள் நம்பிக்கையை நீங்க தெரிஞ்சுக்கணும். எங்க வழிபாட்டு முறை என்ன அதை நீங்கள் புரிந்து கொண்டால் மத நல்லிணக்கம் உருவாகும். உங்கள் வழிபாட்டு முறையை நாங்கள் புரிந்து கொண்டால் மத நல்லிணக்கம் தானாக உருவாகும். அவங்க அவங்க நம்பிக்கையின்படி வழிபாடு செய்யறாங்க, இதுல எந்த விதமான குறிப்பிட்ட மத வெறுப்பு இல்லை, தெரிந்து கொள்வோம். நீங்க பாருங்க, இந்த சினிமாக்கள்ல எல்லாம் அல்லாஹு அக்பர் என்கிற வார்த்தையவே எப்படியான ஒன்றாக சித்தரித்து விட்டார்கள், பயங்கரவாதத்தின் அடையாளமாக சித்தரித்து விட்டார்கள். அல்லாஹ் அக்பர்னு சொன்னா அங்க ஏதோ குண்டு வெடிக்க போகுது. அதுல குறிப்பா இந்த கருத்தாக்கத்தை உருவாக்கியதுல கமலஹாசனுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. விஸ்வரூபம்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துல என்ன, இந்த பயங்கரவாதிகள் குண்டு வைக்கிறது, அங்க குண்டு வச்சிட்டீங்களா, போன் பண்ணி பேசும்போது என்ன, அல்லாஹ் அக்பர் குண்டு வச்சிட்டீங்களா, அவர் மறுமுனையில் அங்கிருந்து அல்லாஹ் அக்பர் குண்டு வச்சாச்சு. இப்ப இந்த அல்லாஹ் அக்பர்ங்கிற வார்த்தையை உங்களுக்கு எப்படி சித்தரிக்கிறார்கள்? ஏதோ குண்டு வைப்பதற்கு முன்பாக திட்டம் தீட்டக்கூடிய வேலையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல். ஒரு இடத்துல குண்டு வெடிக்க போகிறது என்றால் அதற்கு முன்பாக பாய்மார்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதுதான் அந்த சினிமா படத்தின் மூலமா உருவாக்கிட்டாங்க.
அப்ப உங்க அருகாமை குடியிருப்புக்கு பக்கத்துல ஒரு மசூதி இருக்கிறது, மாஸ்க் இருக்கிறது, அல்லது நீங்கள் கடை வீதியில் சென்று கொண்டிருக்கிறீர்கள், முஸ்லிம்கள் தொழுகை நேரம் அல்லாஹ் அக்பர்ங்கிறாங்க. அந்த சினிமாவை பார்த்துட்டு வந்தா நீங்க என்ன நினைப்பீங்க? ஆஹா, அல்லாஹ் அக்பர்ங்கிறாங்க, கோரஸா சொல்றாங்க, மார்க்கெட்ல குண்டு வெடிக்க போகுது, உடனடியா நம்ம இடத்த காலி பண்ணணும் நினைப்பீங்களா மாட்டீங்களா? அதானே உண்மை, அப்படித்தானே சித்தரிக்கப்படுகிறது. அப்ப அது அல்லாஹ் அக்பர் என்பது பயங்கரவாதத்தின் சொல்லல்ல. நீங்கள் உங்கள் கடவுளை வணங்கி வழிபடுவதற்காக எப்படி பல்வேறு சொற்களை பயன்படுத்துகிறீர்களோ அதுபோல் முஸ்லிம்கள் நாங்கள் நம்புகிற ஒரே இறைவன், ஏக இறைவனை வணங்கி வழிபடுவதற்கான ஒரு சொல் அல்லாஹ் அக்பர் என்றால் இறைவன் மிகப்பெரியவன். இந்த உலகத்துல யாரும் பெரியவன் அல்ல, நீ பெரியவன் கிடையாது, நான் பெரியவன் கிடையாது. நம்ம படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான், சர்வ சக்தி பொருந்தியவன், அவன் தான் பெரியவன். அல்லாஹ் அக்பர், இதுதான் அதனுடைய சொல். தொழுகை என்பதே முஸ்லிம்கள் செய்யக்கூடிய நமாஸ் தொழுகை என்கிற வழிபாடே பெருமை உணர்வை அகற்றி, நீ பணக்காரன் என்கிற காரணத்தினால் பெருமை கொள்ளக்கூடாது, உன்னிடத்தில் செல்வம் இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது என்ப என்கிற காரணத்தினால் நீ பெருமை கொள்ளக்கூடாது. பெருமை உணர்வு வந்துவிட்டால் ஏனைய நபர்களை எல்லாம் பொருளாதாரத்தில் கீழ்நிலையில் இருக்கிற, அந்தஸ்தில் கீழ்நிலையில் இருக்கிற ஏனைய மனிதர்களை எல்லாம் அற்பமாக கருதி விடுவாய். அந்த உணர்வு வரக்கூடாது. எல்லாரும் சமம், மனிதர்கள் அனைவரும் சமம். அப்ப பெரியவன் யாரு? அல்லாஹு அக்பர். அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், இறைவன் தான் மிகப்பெரியவன். இறைவனை தவிர்த்து இறைவனுடைய படைப்பினங்கள் அனைவரும் சிறியவர்கள் தான். நீ முதல் கொண்டு எல்லோரும் சிறியவர். இந்த உணர்வை உருவாக்கி தருகிற ஒரு சொல்லுதான் அல்லாஹ் அக்பர். அதை சினிமாவில் எப்படி காட்டுறாங்க? பயங்கரவாதத்துடைய சொல்ல காட்டுறாங்களா இல்லையா? கேரளா மையப்படுத்தி ஒரு சினிமா படம் எடுத்தார்கள். அந்த சினிமா படத்தின் மூலமாக Kerala story, the Kerala story அப்படின்னு ஒரு சினிமா படம். அதன் மூலமாக என்ன கருத்தை விதைத்தார்கள்? முஸ்லிம் பாய்மார்கள் தான் இந்து பெண்களை திட்டமிட்டு மதம் மாற்றுகிறார்கள், லவ் ஜிஹாத் செய்கிறார்கள். லவ் ஜிஹாத்னா என்னவா? காதலிப்பார்களா, அதற்கு பிறகு கட்டாய மதமாற்றத்தில் ஈடுபடுத்துவார்கள். இது மாதிரி கேரளாவில் மட்டும் ஏறத்தாழ எழுபதனாயிரம் பெண்களை மதமாற்றி ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்பில் சேர்த்து விட்டார்கள். இது அந்த படமே. எத்தனை பேர் நீங்க அதை பார்த்தீங்க, அதனுடைய முன்னோட்டத்தை பார்த்தீர்கள் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த படத்தினுடைய கதை கரு இதுதான், மைய கரு இதுதான். பேரு கேரளா ஸ்டோரி. அந்த சினிமா படத்திற்கு தான் நாட்டின் பிரதமர், உள்துறை அமைச்சர் என்று பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் விளம்பரப்படுத்தினாங்க. அந்த படத்தை போய் பாருங்க அப்படின்னாங்க. காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்தையும் பார்க்க சொன்னாங்க, கேரளா ஸ்டோரி படத்தையும் பார்க்க சொன்னாங்க. இந்த நாட்டை நிர்வகிக்கிற பல்வேறு தலைவர்கள் அந்த சினிமா படத்தை பாருங்கன்னாங்க. அதற்கு பிறகு போய் பார்த்தா அந்த படத்துக்குள் என்ன இருக்கிறது? முஸ்லிம் ஆண்களை எல்லாம் நம்பாதீங்க, பாய்மார்களை நம்பாதீங்க, அவங்க நம்மளோட பழகி நம்ம பெண்களை எல்லாம் கட்டாய மதமாற்றத்தில் ஈடுபடுத்திடுவாங்க. அது மட்டும் இல்ல, ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்புல போய் சேர்த்து விட்டுருவாங்க இப்படின்னு படம்.
கேரளாவில் எழுபதனாயிரம் பெண்களை ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பில் சேர்த்து விட்டார்கள்னு சொல்லிட்டாங்க அந்த சினிமா படத்துல. விளம்பரமே அதுதான். அவ கேரள முதல்வர் முதல் கொண்டு கேரளாவில் பல்வேறு சமூக தன்னார்வலர்கள் கேள்வி எழுப்புனாங்க. எழுபதனாயிரம் பேரா டேட்டா தாங்க. எந்த எழுபதனாயிரம் பேர்? எழுபதாயிரம் பேர் டேட்டா வேண்டாம், ஒரு எழுபது பேர் டேட்டா தர முடியுமா? இந்த எழுபது பேர் முஸ்லிம் ஆண்கள்லாம் சேர்ந்து இந்த எழுபது இந்து பெண்களை மதமாற்றத்தில் ஈடுபடுத்தி ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்புல சேர்த்து விட்டாங்கன்னு ஒரு எழுபது பேர் கொடுக்க முடிஞ்சா? பொய், ஆதாரமற்ற தகவல்கள், நமது நாட்டை பலவீனப்படுத்தக்கூடிய, நம் வீட்டு பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய பொய்யான அற்பமான தகவல்கள், குறிப்பிட்ட மத மக்களின் மீது வெறுப்பை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட சினிமாக்கள் எடுக்கப்படுகிறது. அப்ப இந்த லவ் ஜிஹாதுன்னு உண்மையிலே இருக்கா பாருங்க. இவ்வளவு விஷயங்கள் இஸ்லாம் அல்லாத முஸ்லிம் அல்லாத வேற சமூகத்தை சுற்றி இப்படிலாம் நடக்குதா? பயங்கரவாதம்னா அதன் பழியையும் முஸ்லிம்கள் தான் சுமக்கணும், இஸ்லாம் தான் அதன் பழியையும் சுமக்கிறது. அடிமைத்தனம் பெண்களை அடிமைப்படுத்துது, இஸ்லாம் தான் பெண்களை அடிமைப்படுத்துது, அதன் பழியும் இஸ்லாத்தின் மீது. லவ் ஜிஹாதில் ஈடுபடுகிறார்கள், அதன் பழியும் யாரின் மீது? முஸ்லிம்களின் மீது. அப்ப இந்த நாட்டில் பல்வேறு பழிகளை சுமந்தவர்களாக முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மாநிலம் பாகுபாடுலாம் இல்லை, தமிழ்நாடானாலும் பாண்டிச்சேரி ஆனாலும் பல்வேறு பழிகளை பல்வேறு அவதூறுகளை சுமந்தவர்களாக முஸ்லிம்கள் நாங்கள் உங்களுக்கு முன்பே நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் மாத்திரமில்லாம எங்கள் மார்க்கமும் பல்வேறு பழிகளை சுமந்து கொண்டு நிற்கிறார். அப்ப அந்த பழிகளை துடைக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. சமூக வலைதளத்தில் பரப்பப்படுவதைப் போல, பொதுத்தளத்தில் ஒரு பொய்யான கருத்து உருவாக்கப்படுவதைப் போல இது பயங்கரவாத மார்க்கம் அல்ல, பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய மார்க்கம் அல்ல, கட்டாய மதமாற்றத்தில் ஈடுபடுத்துமாறு இஸ்லாம் சொல்லல, முஸ்லிம்களும் அது போன்று ஈடுபடவில்லை என்கிற ஒரு தெளிவை வழங்குவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்கிற இந்த தலைப்புல நாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சியை நடத்துறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.